ஆண்டில் பல்வேறு சாதனைகளை புரிந்திருக்கிறது. அகில இந்திய தொழில்நுட்ப கவுன்சில் மூலம் கல்லூரியினுடைய இன்னோவேஷன் கவுன்சில் ஆனது கவுன்சிலில் 4 நட்சத்திர அந்தஸ்தை, அதான் ஹையஸ்ட் அந்த அந்தஸ்தை இந்த கல்லூரி பெற்றிருக்கு. அது ஆல் இந்தியா லெவலில். மாணவர் தொழிற்சாலைகளுக்கு நேரில் அழைத்து செல்லப்பட்டு தொழில் நுணுக்க பயிற்சிகளை வழங்கப்பட்டு வருவதால் 100% வேலை வாய்ப்புகள் எளிதாக எங்கள் கல்லூரி மாணவர்களுக்கு கிடைத்து விடுகிறது. It's a guaranteed 100% placement for our students. ஆசிரியர்கள் தொழில் நிறுவனங்களுக்கு தேவையான பயிற்சிகளை தினசரி பாடத்திட்டங்களுடன் சேர்த்து நடத்தி வருவதால் இந்த ஆண்டு மட்டும் 230 வேலைவாய்ப்பு பணி நியமனங்கள் ஆணைகள் இறுதியாண்டு மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. பல்வேறு பன்னாட்டு நிறுவனங்கள் கல்லூரிக்கு வருகை தந்து வளாக தேர்வு நடத்தி மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பினை வழங்கியுள்ளார்கள். அதிகபட்சமாக 10,20,000 ரூபாய் சம்பளத்தில் வேலைவாய்ப்பு இந்த ஆண்டு கிடைத்திருக்கிறது. சர்வதேச தரம் வாய்ந்த புகழ்பெற்ற முன்னணி நிறுவனங்களின் வேலைவாய்ப்பு வசதிகளை தங்கள் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவியருக்கு பெற்றுத்தந்து அவர்களுக்கு சிறப்பான எதிர்காலத்தை உருவாக்கி தருவதே புனித மதர் தெரசா பொறியியல் கல்லூரியின் தலையாய நோக்கமாக உள்ளது. மாணவர்களுக்கு இன்டர்ன்ஷிப் வாய்ப்புகள், அதாவது படிக்கிற பொழுதே அவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பும் சம்பாதிக்கக்கூடிய பணம், அதற்கு பலன் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த கல்லூரி உருவாக்கி கொடுக்கிறது. ஏர்ன் வைல் you லேர்ன்னு சொல்லுவாங்க. படிக்கிற பொழுதே ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு முறை அது அனைத்து மாணவர்களுக்கும் கொடுக்கப்படுகிறது. மாத ஊதியம் அவர்கள் பெற்று வெளிநாட்டு நிறுவனங்களில் மதர் தெரசா கல்லூரி மாணவர்கள் இணைந்து செயலாற்றி பலன் பெறுகிறார்கள். அது ஒரு பெரிய சிறப்பு அம்சமாகும். கல்லூரி வளாகத்திற்குள் 2 ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் நிறுவனங்கள் செயல்படுகின்றன. மாணவர்கள் படித்து முடித்த மாணவர்களே இங்கே கம்பெனி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மூன்றாவது ஸ்டார்ட் அப் நிறுவனத்திற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. மாணவர்கள் வளாகத்திற்குள் பணிபுரிவதற்கான இடத்தை கல்லூரி நிர்வாகம் வழங்கியிருக்கிறது. மேலும் அவர்களுக்கு வெளிப்புற தொழில் முனைவோர் அமைப்புடன் தொழில் செய்வதற்கான வாய்ப்பை கல்லூரியின் தொழில் முனைவோர் அமைப்பு ஏற்படுத்தி தந்துள்ளது. வங்கிகளோடு இணைந்து அவர்களுக்கு கடன் வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் அமைச்சகம் சார்பில் சிறந்த கண்டுபிடிப்புகளுக்கு 10 லட்சம் நிதியுதவியும் இந்த கல்லூரி பெற்றிருக்கிறது.
இந்த ஆண்டு 40 மாணவர்களில் ஆய்வறிக்கைகள் சர்வதேச இதழில் வெளியிடப்பட்டுள்ளன. சர்வதேச அறிவியல் பல்கலைக்கழக ரேங்கிங் பட்டியலில் 10 பேராசிரியர்கள், இந்த கல்லூரியினுடைய 10 பேராசிரியர்கள் உலக தரவரிசை ஆராய்ச்சியாளர்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளார்கள். கல்லூரியின் 44 பேட்டன்ஸ் வடிவமைப்புகளுக்கு மத்திய அரசின் காப்புரிமை கிடைக்கப்பெற்றுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பெங்களூர் அகாடமிக் இன்சைட் நிறுவனத்தால் சிறந்த பொறியியல் கல்லூரியின் விருது புனித மதர் தெரசா பொறியியல் கல்லூரிக்கு இந்த ஆண்டு வழங்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு பெரிய சிறப்பான காரியம். நேஷனல் லெவலில் சிறந்த பொறியியல் கல்லூரி பட்ட சிறப்பை இந்த கல்லூரி பெற்றிருக்கிறது. மேலும் இப்பொறியியல் கல்லூரிக்கு ஒன் ஸ்டார்ட் அப் என்ற நிறுவனம் சிறந்த புத்தொழில் நிறுவனங்களை உருவாக்கியதற்காக இந்த கல்லூரிக்கு விருது வழங்கி சிறப்பித்துள்ளது. மேலும் பன்னாட்டு நிறுவனங்களில் பணியில் சேர்வதற்காக பிரெஞ்சு மொழியில் மாணவர்கள் பயிற்றுவிக்கப்பட்டு தேர்வு மூலம் மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அவ்வாறு பிரெஞ்சு மொழியை பெற்று பயிலுகிற மாணவர்களுக்கு எளிதாக வேலைவாய்ப்பு கிடைத்து விடுகிறது. பல்வேறு தொழில் நிறுவனங்களுடன் தொழில் இணைப்பு நடவடிக்கைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் முன்னணி தொழில் நிறுவனங்களுடன் தொழில் ஆதரவு கல்விக்காக புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. நடப்பு கல்வியாண்டில் மட்டும் இத்தகைய 10 தொழில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் ஏற்பாடாகியுள்ளது. இத்தகைய சிறப்பு அம்சங்களை இந்த கல்லூரி இந்த ஆண்டு செய்திருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் முக்கியமான காரியம், இந்த கல்லூரியில் சேரக்கூடிய ஒவ்வொரு மாணவனுக்கும் 100% 100% வேலைவாய்ப்பு உத்தரவாதம் கொடுக்கப்படுகிறது. அதற்கான தொழில் பயிற்சிகளும் பகல்லையும் இரவுலையும் கூட ஆன்லைன்லேயும் கொடுத்து அந்த பிள்ளைகளை நம்ம வேலையில் சேர்வதற்கு அவர்களை தயாரிக்கிறோம். அதில் மிகுந்த வெற்றியை இந்த கல்லூரி அடைந்திருக்கிறது என்பதை நான் மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களும் பெற்றோர்களும் இது குறித்து மகிழ்ச்சியை அவர்கள் தெரிவித்தார்கள். இந்த ஆசிரியர் பெருமக்களும் மிக தேர்ச்சியான ஆசிரியர் பெருமக்கள் எங்கள் கல்லூரியிலே பணியாற்றுகிறார்கள். அவர்களை வழிநடத்தக்கூடியவர்களும் மேலே பல ஆண்டுகள் பயிற்சி பெற்றவர்கள். இந்த காரியங்களினால் இந்த 100% வேலைவாய்ப்பு சாத்தியக்கூறாக அமைந்திருக்கிறது. அதற்கு உங்கள் எல்லா